வணக்கம் நண்பர்களே. ட்ரெயினில் பயணம் செய்யக்கூடிய அனைவருக்குமே இந்த அனுபவம் கண்டிப்பாக இருக்கும். அதாவது நம்ம வந்து ட்ரெயினில் பயணம் செய்யும்போது கண்டிப்பாக திருநங்கைகள் வந்து உங்ககிட்ட வந்து காசு கேட்டிருப்பாங்க. நீங்களும் கொடுத்துருக்கலாம், கொடுக்காமலும் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ரயிலில் பயணம் செய்யாத ஒரு கர்ப்பிணி பெண் காசு கொடுக்காதால் வந்து திருநங்கை என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பொதுவாகவே நம்ம வந்து ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணும்போது எக்கச்சக்கமான திருநங்கைகள் வந்து நம்மக்கிட்ட வந்து தர்மம் கேட்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா திருநங்கைகள் பார்த்த உடனே சரி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தர்மம் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னை நீங்கள் வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காசு கொடுத்து வாழ்த்தை வந்து வாங்குவாங்க. சில பேர் திருநங்கைகள் அப்படின்னு தெரிஞ்சாலும் அவங்கக்கிட்ட காசு கொடுக்காமலும் அவங்கக்கிட்ட வம்பு இழுப்பாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து காசு கொடுக்காம இருந்தால் அவங்க வந்து ஏதாவது நமக்கு சாபம் விட்டாங்கன்னா அது நமக்கு பழிச்சிருமோ அப்படின்னு சொல்லி பயந்து போய் கூட திருநங்கைகள் யாராவது வந்து காசு கேட்டாங்கன்னா உடனடியாக வந்து அவங்கக்கிட்ட வந்து காசும் கொடுத்துருவாங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் எக்கச்சக்கமாக வந்து ட்ரெயினில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருநங்கை வந்து அதாவது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மணிக்கு மேலே வந்து ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது ஒரு திருநங்கை வந்து ஏறுறாங்க. அவங்கள பார்த்த உடனே வந்து நிறைய பயணிகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து காசு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில பேர் வந்து தூங்குற மாதிரி வந்து ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி தூங்கிட்டு இருக்கக்கூடிய பயணிகளை வந்து இந்த திருநங்கை வந்து எந்த விதமான டிஸ்டர்பும் பண்ணாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட மட்டுமே வந்து, அதாவது தனக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு எண்ணம் இல்லாத நபர்கள்ட்ட வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வந்து தட்டி எழுப்பி அவங்ககிட்ட காசு கேட்கல. யாரெல்லாம் முழிச்சிருக்காங்களோ அவங்க விருப்பப்பட்டால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருநங்கை வந்து எல்லாட்டையும் காசு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்துட்டு இருக்கும்போது தான் இந்த கர்ப்பிணி பெண்ணுக்கிட்டேயும் வராங்க. அப்படி கர்ப்பிணி பெண் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கணவனோட இந்த ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணலை, அவங்களுடைய மாமனார் கூட தான் வந்து இந்த பெண் வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வரும்போது அந்த திருநங்கையை வந்து இந்த கர்ப்பிணி பெண்ணுக்கிட்ட வந்து காசை கேட்கும்போது உடனே அந்த மாமனார் என்ன சொல்கிறான்னா, திருநங்கை கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து காசு தரமா, இந்த இப்போ இது என்னுடைய மருமகள் வந்து முத முதல்ல வந்து குழந்தை உண்டாயிருக்கா, இதுதான் என்னுடைய குடும்பத்துக்கான மூத்த வாரிசு, நீ வந்து குழந்தைய வந்து என்னுடைய மருமகள் வந்து நல்ல முறையாக வந்து குழந்தை பெறணும்னு சொல்லி நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபாய் எடுத்து அந்த திருநங்கை கிட்ட வந்து கொடுக்குறாரு. உடனே அந்த மருமக வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருநங்கை கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கணும் தான் ரொம்ப ஆசையாக இருக்குது, அதனால் எனக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருநங்கை வந்து திருநங்கை கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த திருநங்கை சொல்கிறாங்க, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ முக்கியம் இல்லைம்மா, இப்போ பிறக்கக்கூடிய குழந்தைகள் எக்கச்சக்கமான குழந்தைகள் ஆரோக்கியம் இல்லாத குழந்தைகள் வந்து பிறக்குது, அதனால் நீ வந்து ஆரோக்கியமான குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோ. ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் எல்லா குழந்தையும் ஒன்று தான். நான் இந்த மாதிரி பிறப்பேன்னு எனக்கே தெரியாது, ஆனால் நான் பிறந்த பிறகு என்னை வீட்டை விட்டு விரட்டி வந்துச்சிட்டாங்க. ஆனால் நீ வந்து ஆரோக்கியமான ஒரு குழந்தை பிறக்கணும் விரும்பு, ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படி விரும்பாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு ஆரோக்கியமான குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துனாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் என்ன செஞ்சாங்கன்னா, அதாவது அந்த திருநங்கை என்ன செஞ்சாங்கன்னா, இந்த பெண் கொடுத்த அந்த 100 ரூபாயை திருப்பி கொடுத்துட்டாங்க. அதாவது அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கிட்ட தான் மாமனார் கொடுத்த அந்த 100 ரூபாயை கர்ப்பிணி பெண்ணு கையில கொடுத்துட்டு, உனக்கு எந்த குழந்தை பிறந்தாலும் சரி, ஆண் குழந்தை பிறந்தாலும் சரி, பெண் குழந்தை பிறந்தாலும் சரி, என் சார்பா அதுக்கு நீ துணி வாங்கி கொடுமா, என்னால் முடிஞ்சது 100 ரூபா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 100 ரூபாய் கையில கொடுத்துட்டு அந்த கர்ப்பிணி பெண் போயிட்டாங்க. நாம காசு கொடுத்து அந்த பெண்களுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் இது போன்ற திருநங்கைகள் வந்து காசே எதிர்பார்க்காம அவங்களுக்கு வாழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் கொண்ட சில திருநங்கைகளும் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.